அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer Shanthi Devi Rajeshkumar. நம்ம இன்னைக்கு ஒரு வெளிநாட்டு ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் நம்மக்கிட்ட வரும்போது என்ன கேள்வியோடு வந்தார்னா, என் ஜாதகம் நான் பிறந்ததுலேருந்து இந்த பையன் வெளிநாட்டில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி என் ஜாதகத்தை வெளிநாட்டு ஜாதகம்னே சொல்லிட்டாங்க. நானும் வெளிநாட்டுக்காக பல வருஷங்கள் முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் வெறுத்து வேண்டாம் போக வேண்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன். இப்போவாது என் ஜாதகத்துக்கு வெளிநாடு போக முடியுமா? ஏன் என்னால் வெளிநாடு போக முடியலை அப்படிங்கிற ஒரு கேள்வியோடவும் இப்போ வெளிநாடு போகணும் அப்படிங்கிற கேள்வியோடையும் வந்தார். அவருடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணி பார்த்ததுல கிடைச்ச விஷயங்களை இப்போ உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த ஜாதகத்தில் எடுத்துட்டோம்னா இவருடைய பிறப்பு லக்னம் அப்படிங்கிறது அவருக்கு Thulam லக்னம் பிறப்பு லக்னமாக இருந்தது. இந்த பிறப்பு லக்னத்தின்படி லக்னாதிபதியான சுக்கிரன் 12வது வீட்டில், 12ஆம் இடத்தின் அதிபதியான புதன் லக்னத்தில். அப்போது 1, 12 பரிவர்த்தனையில் இருந்ததுனால இது வெளிநாடு ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம பாரம்பரிய விதியில் 12ஆம் இடத்தோட சில கிரகங்கள் சம்மந்தப்படுதுன்னா அது வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடியது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இவருக்கு அந்த வெளிநாடு போக முடியல. ஏன் இதுவரையும் அவரால் போக முடியல? அப்போது நம்ம ஒரு ஜாதகருடைய செயல்கள், அவருடைய முயற்சி செயலாக்கத்துக்கு வரக்கூடிய காலம்ங்கிறத இந்த மூன்றாவது கட்டத்திலிருந்து தான் ஆரம்பிப்போம். AkshayaLagnam இந்த மூன்றாவது கட்டத்திலிருந்து போகும்போது அவருக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதுதான் அவருடைய முயற்சிக்கான லக்னம் ஆரம்பிச்சது. இந்த முயற்சிக்கான லக்னமும் ஏன்னா இது ஆரம்பத்தில் கடைசி ஒரு 4 வருஷம் பேலன்ஸில் தான் ஆரம்பிச்சது அப்படிங்கிறதுனால இது சின்ன வயசுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்காக இந்த நேரத்துலையும் அவர் வெளிநாட்டுக்கு முயற்சி எடுத்திருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்கே லக்னாதிபதியான குரு 3ஆம் இடத்துல இருக்காரு. 12ஆம் அதிபதி வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடிய 12ஆம் அதிபதி 10வது வீட்டில் இருந்தார். அதனால வெளிநாட்டு யோகம் யோசனை அப்படிங்கிறது அவருக்கு கிடையாது. தொழில் சார்ந்த யோசனைகள் தான் அவருக்கு அதிகமாகவே இருந்தது. அதனால் அவர் வெளிநாட்டை பற்றி அந்த நேரத்தில் யோசிக்கலை. இந்த லக்னம் வரும்போது வெளிநாட்டுக்கான முயற்சிகளை அவர் எடுத்திருந்திருக்காரு. இந்த லக்னம் வரும்போது வெளிநாடு முதல்ல 3 வருஷ காலகட்டங்கள் அவர் வெளிநாட்டு முயற்சிக்கான மேற்கொள்ளும் போது இவருக்கு 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருந்ததுனால 12ஆம் அதிபதியான குரு 2ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டாலும் அவருக்கு திருமணம்ங்கிற ஒரு விஷயத்தை அவங்க முன் பேரண்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சதுனாலையும் அவருக்கு 3 வருஷம் முயற்சி பண்ணாரு. அட்டமாதிபதியுடைய நட்சத்திரத்தை வெளிநாடு போக முடியல. சூரியன் வந்து 9லயே இருந்தாலும் அவர் பாக்கியத்தை கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் திருமணம் சார்ந்த நிகழ்வுகளை சந்திச்சதுனால அவர் வெளிநாடுங்கிற யோசனையை இங்கே விட்டுட்டார். மறுபடியும் இந்த லக்னம் வரும்போது வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளை அவர் தேடி இருக்காரு. இந்த லக்னத்துல 12ஆம் இடத்தின் அதிபதி சனி லக்னாதிபதியாகவும் இருந்து அவர் எங்க இருக்காரு? பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5வது வீட்டில் இருந்ததுனால பூர்வீகத்தை விட்டு அவரால் நகர முடியல, வெளிநாட்டு சூழ்நிலை அவருக்கு அமையலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இப்போ அவருக்கு மீன லக்னம் போய்கிட்டு இருக்கு. இந்த மீன லக்னத்திலேயாவது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இந்த மீன லக்னத்தில் லக்னாதிபதியான குரு 12வது வீட்டில், கண்டிப்பாக இந்த 10 வருஷ காலத்தில் அவருக்கு வெளிநாட்டு யோகமானது உண்டு. 12ஆம் இடத்தின் அதிபதி 4வது வீட்டில். இதில் இவருக்கு இந்த வெளிநாட்டுக்கான அமைப்பு இருந்த போதிலும் இந்த சனி போய் 4வது வீட்டில் இருந்ததுனால இங்கே ஒரு பிரச்சனையை அவருக்கு கொடுத்துடுச்சு. என்ன அப்படின்னா, இங்கே உத்திரட்டாதி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டங்களில் அதனுடைய அதிபதியான சனி 4வது வீட்டில் இருந்து அவருக்கு இடம் வீடு அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துச்சு. அப்போ வீடுங்கிறது இந்த 4.5 வருஷத்தில் அவருக்கு ஏற்பட்டதுனால அவர் அந்த வீடு கட்டணும், அந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருந்ததுனால அவர் வெளிநாட்டு விஷயங்களை அது நடக்க இது ஆக்டிவேட் ஆனதுனால இது வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த வீடு எப்போ ஆரம்பித்தாரோ இந்த வீடு கட்டி குடி போனதுக்கு அப்புறம் இவருடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு சூழல் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள் ஏற்பட்ட காலமாக அமைஞ்சது. ஏன் அந்த பிரிவினைகள் இந்த ஜாதகத்திற்கு ஏற்பட்டது அப்படின்னு அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இந்த மீன லக்னம், லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி யாருன்னா புதன். புதன் வந்து 8ஆம் இடத்துல இருக்காங்க. இந்த 8ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காங்க. 7 8 சம்பந்தப்படுது. 6ஆம் அதிபதியான சூரியன் 7வது வீட்டில், 6 7 சம்பந்தப்படுது. செவ்வாய் 2ஆம் அதிபதியான செவ்வாயும் இங்கே 7ஆம் இடத்தில், 6 8க்கு அதிபதிகளோட சேர்க்கை. அப்போ குடும்பம் அப்படிங்கிற சூழல் இங்கே பிரச்சனைக்குரியதாக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் 4 அப்படிங்கிறத ஆக்டிவேட் ஆகும்போது இங்கே 7 அப்படிங்கிறது அவருக்கு மைனஸ் ஆயிடுச்சு. சரி, இந்த 4 ஆக்டிவேட் ஆகும்போது 7 ஏன் மைனஸ் ஆச்சு அப்படிங்கிற அடுத்த விஷயத்தை எடுத்தோம்னா, 4ஆம் அதிபதி புதன் இந்த ஜாதகருக்கு 8வது வீட்டில். வீடுங்கிறது ஒன்று இவர் வாங்கினாரு கட்டினாரு அப்படின்னா அந்த வீடு இவருக்கு மைனஸாக போயிடும், அந்த வீட்டில் இவரால் இருக்க முடியாது. இப்போ இந்த ஜாதகருடைய நிலை, இவர் வாங்கிய வீட்டில் அவருடைய மனைவி இருக்காங்க. அவர் அந்த வீட்டை விட்டு வந்துட்டார். இப்போ வெளிநாட்டுக்கான ஏற்பாடுகளை பார்க்குறாரு. இப்போ இவருக்கு போகக்கூடிய நட்சத்திரம் என்ன? ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் 3வது பாதம் போயிட்டுருக்கு. புதன் 4க்கும் 7க்கும் அதிபதியாகி 8வது வீட்டில் இருக்கார். 8 அப்படின்னா மறைமுகமானது. அப்போது அவர் ஜாதகரே 8வது வீட்டில் போயிருக்கிறதுனால மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளிநாடு போகலாம். இங்கே 10 வருஷத்தின் அதிபதி குருவும் 12ஆம் இடத்துல வெளிநாட்டுக்கான அமைப்பு.
அப்போ இந்த நேரத்தில் அவர் கொஞ்சம் முயற்சி பண்ணி வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்குது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்தலாம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்தினுடைய நிலையும் கண்ணாடி மாதிரி நம்ம அட்சயலக்கண பத்ததியில் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கிரகம் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா அது எங்கே பிரச்சனையாகும், எங்கே பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக நம்ம இதில் எடுத்துக்க முடியும். அடுத்து ரேவதி 3ஆம் பாதம் அப்படிங்கிறது நவாம்சத்தில் D9 வந்து இங்கே 12வது வீட்டையே தொடும்போது இந்த நேரத்தில் அவருக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளும் முயற்சிகளும் மேற்கொண்டு இப்போ இந்த ஏப்ரல் மாதம் அவருடைய சூழல் கிளம்பியே ஆகணும்னு இப்போ ஏற்பாடு பண்ணியாச்சு. அவர் இந்த மாதம் எண்டில் அவர் கிளம்புறார். அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு சரியான நேரத்தில் தான் அதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத நம்ம அட்சயலக்கண பத்ததியில் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.